நாம் தமிழர் கட்சி அடுத்தவர்கள் வெற்றி பெறவில்லை என்று சொல்லி விமர்சனம் செய்வதற்கு அடிப்படை தகுதியே கிடையாது. இவங்க என்ன நினைச்சிருக்காங்கன்னா, உங்களுக்கு வேற வழியே இல்லடா, எங்களுக்கு தான் ஓட்டு போடணும், இல்லைன்னா bjp வந்துரும் அப்படிங்கிற ஒற்றை ஃபார்முலாவை பயன்படுத்தி அந்த சமூகத்திற்கான பிரதிநிதித்துவத்தையோ அங்கீகாரத்தையோ கொடுக்க மறுத்ததனுடைய காரணம் தான் பீகார்ல இந்தியா கூட்டணியுடைய தோல்விக்கு மிக முக்கியமான காரணமாக சொல்லப்படுகிறது. கூட்டணி கட்சிகளை ஒருங்கிணைக்காம வாக்காளர்களுக்கு என் அனைத்து சமூக மக்களுக்குமான பிரதிநிதித்துவத்தையும் அனைத்து சமூக மக்களுக்கான வாய்ப்பையும் வழங்குவதற்கு தயாராக இல்லாமல், உங்களை விட்ட வேற வழி இல்லை, bjp புகுந்துருவோம், bjp உங்களுக்கு அப்படி பண்ணிடும் இப்படி பண்ணிடும் சொல்லி வெறும் bjp எதிர்ப்பு அரசியலை மட்டுமே செஞ்சுக்கிட்டு அதன் மூலம் அரசியல் ஆதாயம் தேட நினைப்பவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய பதிலை பீகார் மக்கள் கொடுத்திருக்கிறார்கள். அதுதான் நிதர்சனமான உண்மை. ராகுல் காந்தி அந்த மனுஷன் மட்டும்தான் ஏதோ ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறாரு. அவருடைய உழைப்பு வீண் போறதை நினைக்கும் போது தான் ரொம்ப வருத்தமா இருக்கு. பீகார்ல ஜெயிப்பதற்கு வக்கு இல்ல, அறுபத்தோரு தொகுதியை வாங்கிட்டு ஆறு தொகுதியில ஜெயிக்கிறாங்க. தமிழ்நாட்டுல போனா போகுதுன்னு உங்களுக்கு பிச்சை போட்டிருக்கிறோம். இந்த தேர்தலில் பதினோரு சீட்டு தான், பத்து சீட்டு தான், இருபது சீட்டு தான், அதுதான் உங்களுடைய பலம் அப்படின்லாம் சொல்லி அவங்களை ரொம்ப கேவலப்படுத்துறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல bjp வெற்றி பெறுவதற்கு காரணம் யாராக இருக்க போகிறார்னா vijay காரணமாக இருக்க போகிறார். விஜயை வைத்து விஜயினுடைய vijay மூலமாக இந்த சிறுபான்மை சமூகத்தினுடைய இளைஞர்களுடைய வாக்குகள் பிரிக்கப்பட்டு அதன் காரணமாக எப்படி பீகார்ல மற்ற மாநிலங்கள்ல பாஜக வெற்றி பெறுகிறதோ அதே மாதிரி தமிழ்நாட்டில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி திமுக திமுகவுடைய செயல் திட்டமே பிஜே அதிமுக இருக்கக்கூடிய இடத்துல bjp யை கொண்டு வந்து நிறுத்தணும். நிறுத்திக்கிட்டு முழுக்க முழுக்க இந்த சிறுபான்மை சமூகத்தினுடைய வாக்குகளை bjp அப்படிங்கிற ஒரு பூச்சாண்டியை காண்பித்து அவங்க வந்துருவாங்க எங்களுக்கு ஓட்டு போடுங்க, அவங்க வந்துருவாங்க எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி இந்த மக்களுடைய வாக்குகளை அறுவடை செய்யணும். அது கிட்டத்தட்ட பன்னிரெண்டு பதிமூணு சதவீத ஓட்டுகள் சாலிடா நமக்கு வந்துடும். Welcome to Vetri Vaagai YouTube channel. நான் உங்கள் சுல்பிகர். எல்லாரும் பா ஆவலோடு எதிர்பார்த்திருந்த இந்த பீகாருடைய தேர்தல் முடிவுகள் வெளியாகிறது. இந்த தேர்தல் முடிவுகள் வெளியாகக்கூடிய நேரத்துல மிகப்பெரிய அதிர்ச்சி தான். யாரெல்லாம் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இருக்கிறதோ, யாரெல்லாம் தேர்தல் நடைமுறை மக்களாட்சி இதன் மேல நம்பிக்கை இருக்கிறதோ அத்தனை பேருடைய நம்பிக்கையும் தகர்த்தெறியப்பட்டதாகவே நாம கருதுறோம். தேர்தல் முடிவுகள் அப்படிதான் வருது. இந்த தேர்தல் தோல்வி இந்தியா கூட்டணியுடைய மகா கணபந்த் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கூட்டணியினுடைய தோல்விக்கு காரணம் என்ன? இந்த பீகாரினுடைய தேர்தல் முடிவுகள் தமிழ்நாட்டில் எதிரொலிக்குமா? பீகார் தேர்தல் முடிவுகளுக்கு சில காரணங்கள் இன்றைக்கு திமுக சொல்லுகிறது. அதே மாதிரி தமிழ்நாட்டில் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கா? குறிப்பாக இவங்க சொல்றது என்னன்னா, வாக்குகள் பிரிக்கப்பட்டது, பாஜக வெற்றி பெற்று விட்டது. அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் வாக்குகளை பிரிப்பதற்கு தான் vijay செயல்படுகிறார், விஜயை வந்து பகடைக்காயாக அவர்கள் பயன்படுத்துகிறார்கள் அப்படின்னு சொல்லி சில திமுகவுடைய அறிவுஜீவிகள் இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழல் நடைபெறுவதற்கு தமிழ்நாட்டில் வாய்ப்பு இருக்குதா? உண்மையிலேயே தமிழக மக்கள் bjp மாதிரியான ஒரு கட்சி தமிழ்நாட்டில் கால் உண்டாமல் இருப்பதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல தெளிவா பேசியிருக்கிறோம். இந்த vetri Vaagai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும்.
சோ ஒரு பக்கத்துல பாஜகவினுடைய வெற்றி, அதை பாஜகவை சேர்ந்தவர்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கத்துல இந்தியா கூட்டணியுடைய தோல்வி, அதை இந்தியா கூட்டணியை சேர்ந்தவர்கள் இந்த தோல்விக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு சில காரணங்களை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ரெண்டும் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்துல இன்னொரு பக்கத்துல நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் தமிழ்நாட்டுல ஆர்காசம் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. பாத்தீங்களா, தம் பிரசாந்த் கிஷோர் அவர் வந்து தேர்தலில் போட்டியிட்டாரு, எல்லா மாநிலங்களுடைய வெற்றிக்கும் காரணம் நான் தான் சொல்லி எல்லா பல முதல்வர்களை உருவாக்கிய பிரசாந்த் கிஷோரால ரெண்டு பர்சன்டேஜுக்கு மேல ஓட்டெடுக்க முடியல, இவர் தான் தமிழ்நாட்டுல விஜயை வந்து முதலமைச்சர் ஆக்க போகிறாராம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பீகார் தேர்தலுக்கு நமக்கு சம்பந்தமே இல்லை, இந்த விஷயத்துல கொண்டு வந்து நம்ம விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பதிலை கொடுத்துட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம்னு இருக்கிறேன். முதல்ல நாம் தமிழர் கட்சி அடுத்தவர்கள் வெற்றி பெறவில்லை என்று சொல்லி விமர்சனம் செய்வதற்கு அடிப்படை தகுதியே கிடையாது. ஒரு கவுன்சிலர், ஒரு உள்ளாட்சி மன்ற தலைவர், எம்எல்ஏ ஆகண்டா, எம்பி ஆகண்டா, மாநகராட்சி தலைவராகண்டா, ஒரு மாநகராட்சியில குறைந்தபட்சம் கவுன்சிலர் கூட ஆவாத, ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் கூட ஆகாத, ஒரு பேரூராட்சியினுடைய தலைவர் கூட பதினஞ்சு வருஷமா கட்சி நடத்திட்டு எட்டு பர்சன்டேஜ் வாக்கு வாங்கிட்டோம் நாங்க அங்கீகரிக்கப்பட்ட கட்சின்னு சொல்லக்கூடியவர்கள், ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் கூட ஆவதற்கு தகுதி இல்லாதவர்கள்லாம் அடுத்த கட்சியை பத்தி பேசவே கூடாது. அவர் பிரசாந்த் கிஷோருடைய தேர்தலில் ரெண்டு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கியிருக்கிறாரு அப்படின்னு சொன்னா, பிரசாந்த் கிஷோர் vijay மாதிரி ஒரு நடிகர் கிடையாது, vijay மாதிரி முப்பது வருஷம் களத்துல மக்களுக்கு அறியப்பட்ட நபர் கிடையாது. அவர் ஒரு அறிவுஜீவியாக தேர்தல் நேரத்துல வேலை பார்த்தவர், தேர்தலுக்கு வேலை பார்த்து அப்படி பப்ளிசிட்டி ஆனவர் தேர்தல் களத்துல வந்து நிற்கிறாரு, மக்கள் பிரச்சனையை பேசுறாரு. அதுல ஒரு ரெண்டு சதவீத மக்கள் அவரை ஆதரித்திருக்கிறார்கள். அடுத்தடுத்த கட்டத்துல அவருக்கு எப்படி கட்சியை முன் கொண்டு போறாரோ அதன்படி அவர் வெற்றி வாய்ப்பை பெறுவதற்கோ அல்லது கூட்டணி அப்படிங்கிற அடிப்படையில் அவர் வெற்றி வாய்ப்பை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கும். அதையும் தவெகவையும் கம்பேர் பண்ணி பேசுறதே எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் தெரியுமா? அதை பேசுறதுக்கு நாம் தமிழர் கட்சிக்காரனுக்கு அறவே அருகதை கிடையாது. ஒரு கவுன்சிலர் சீட்டு கூட ஜெயிப்பதற்கு வக்கு இல்லாதவெல்லாம் பிரசாந்த் கிஷோரை காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ராகுல் காந்தியை கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறான். எவ்வளவு கேவலமான செயல் பாருங்க. சரியா? அடுத்து பீகார் தேர்தலுக்கு மிக முக்கியமான காரணம், பீகார்ல பாஜக வெற்றிக்கு மிக முக்கியமான காரணம் இந்த எஸ்ஐஆர், வாக்கு திருட்டு, இதெல்லாம் ஒரு பக்கத்துல சொல்றாங்க. அதை தாண்டி அவர்களுடைய தேர்தல் ஸ்ட்ராட்டஜி, தேர்தல் அரசியல்ல ரொம்ப தெளிவா பிளான் பண்ணி இந்த கூட்டணி கட்சிகளை ஒருங்கிணைக்கிறது. அதே மாதிரி அனைத்து சமூக மக்களையும் ஒருங்கிணைக்கிறார், இஸ்லாமியர்களை தவிர்த்து. அப்படி கூட ஜேடியில இஸ்லாமியர்கள் இன்னும் ஒரு ஒன்னு ரெண்டு ஒருத்தர் நம்ம வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ஆஹ் நிதிஷ்குமாருடைய கட்சியில இஸ்லாமியர்களை தவிர்த்து மீதம் இருக்கக்கூடிய இந்துக்கள் இருக்கக்கூடியவர்களை அனைத்து சமூக மக்களையும் ஒருங்கிணைக்கக்கூடியவர்கள், எல்லாத்தையும் விட்டு கொடுக்கக்கூடிய மனநிலையில அவங்க இருக்கிறாங்க. பாருங்க, அங்க ராம்விலாஸ் பஸ்வானுடைய மகன் சிராக் பஸ்வான் அவர் வந்து பெரிய ஹைப்பு அவரு, அவரை அரவணைச்சிருக்கிறாங்க. எல்லா சமூக மக்களையும் அரவணைச்சிருக்கிறாங்க. இந்த பக்கம் முழுக்க முழுக்க இரண்டே இரண்டு சமூகத்தை மட்டும்தான் அரவணைச்சிருக்காங்க. யாதவ் சமூகம் அவங்க பன்னெண்டு சதவீதமா பதினாலு சதவீதமா இருக்கிறாங்க. அவர்களையும் இன்னொருத்தருக்கு ரெண்டு சதவீதம் தான் வாக்கு இருக்கு, அந்த சாதியை மறந்துட்ட அவங்களுக்கு துணை முதல்வர் கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேர்தலை சந்தித்திருக்கிறார்கள். மீதம் இருக்கக்கூடிய மக்களை ஒருங்கிணைப்பதற்கு தவறி இருக்கிறார்கள். குறிப்பாக இஸ்லாமியர்கள் பத்தொன்பது சதவீதம் இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள். அவர்களை ஒருங்கிணைப்பதற்கு இந்த கூட்டணி தவிர்த்திருக்கிறது. இவங்க என்ன நினைச்சிருக்காங்கன்னா, உங்களுக்கு வேற வழியே இல்லடா, எங்களுக்கு தான் ஓட்டு போடணும், இல்லைன்னா bjp வந்துரும் அப்படிங்கிற ஒற்றை ஃபார்முலாவை பயன்படுத்தி அந்த சமூகத்திற்கான பிரதிநிதித்துவத்தையோ அங்கீகாரத்தையோ கொடுக்க மறுத்ததனுடைய காரணம் தான் பீகார்ல இந்தியா கூட்டணியுடைய தோல்விக்கு மிக முக்கியமான காரணமாக சொல்லப்படுகிறது. ஓய்சி மேல பழி சொல்றாங்க, ஓய்சி ஓட்ட பிரிச்சுட்டாங்க, ஓய்சி போட்டியிட்டது இருபத்தைந்து தொகுதி, அப்படி ஓட்ட பிரிச்சு தான் காங்கிரஸ் தோத்துருக்கும்னா அந்த இருபத்தைந்து தொகுதியில தோத்துருக்கணும். ஆனா இன்னும் இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதியில காம் bjp ஜெயிச்சிருக்குன்னு சொன்னா அதெல்லாம் காரணம். இவர்கள் இதை ஒரு காரணமாக சப்ப கட்டு கட்டுறாங்க. ஓய்சியும் தனியா நிக்கணுங்கிற ஆர்வப்படல, அவர் ஒரு ஆறு தொகுதி எனக்கு தாங்க அப்படின்னு சொல்லி இரண்டு முறை ஆஹ் இந்த மகா கன்பந்து கூட்டணிக்கினுடைய தலைவர் தேஜஸ்வி யாதவுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார்கள். அதற்கு பதில் சொல்லும் போது தேஜஸ்வி யாதவ் என்ன சொல்றாருன்னா, ஓய்சி ஒரு தீவிரவாதி, அவரை எப்படி எங்க கூட சேர்த்துக்க முடியும் அப்படின்னு. ஓய்சி ஒரு தீவிரவாதி எப்படி எங்க கூட சேர்த்துக்க முடியும் அப்படின்னா, அந்த மனுஷன் இருபத்தஞ்சு தொகுதியில போட்டியிட்டு ஆறு தொகுதியில அஞ்சு தொகுதியில வெற்றி பெற்றிருக்கிறார். ஆறு தொகுதியில முன்னணியில இருந்தார், அஞ்சு தொகுதியில வெற்றி பெற்றிருக்கிறார். அறுபத்தோரு தொகுதியில போட்டியிட்ட காங்கிரஸ் வெறும் ஆறு தொகுதியில தான் ஜெயிச்சிருக்கு. கூட்டணி கட்சிகளை ஒருங்கிணைக்காம வாக்காளர்களுக்கு என் அனைத்து சமூக மக்களுக்குமான பிரதிநிதித்துவத்தையும் அனைத்து சமூக மக்களுக்கான வாய்ப்பையும் வழங்குவதற்கு தயாராக இல்லாமல், எங்களை நீங்க உங்களுக்கு நாங்க எங்களை விட்ட வேற வழி இல்லை, bjp புகுந்துருவோம், bjp உங்களுக்கு அப்படி பண்ணிடும் இப்படி பண்ணிடும் சொல்லி வெறும் bjp எதிர்ப்பு அரசியலை மட்டுமே செஞ்சுக்கிட்டு அதன் மூலம் அரசியல் ஆதாயம் தேட நினைப்பவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய பதிலை பீகார் மக்கள் கொடுத்திருக்கிறார்கள். அதுதான் நிதர்சனமான உண்மை. அதற்காக bjp அவங்க தேர்ந்தெடுக்கலாமான்னா, அவன் களத்துல இறங்கி வேலை பார்க்கறான். சி தமிழ்நாட்டுல இங்க பாருங்க, காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த செல்வ பெருந்தகை அவரை தலைவராக்கியிருக்காங்க. அவர் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர். அவருக்கு எவ்வளவு எதிர்ப்பு இருக்கு, அவரை எவ்வளவு எந்த அளவுக்கு அவரை எதிர்க்கிறார்கள், அவருடைய சமூகம் இந்த சமூகத்தை சேர்ந்தவர் எப்படிங்கிறதுக்காகவே பல பேர் அவரை எதிர்க்கிறதெல்லாம் எனக்கு தெரியும். ஆனா bjp எல் முருகன் சொல்லக்கூடிய ஒருத்தரை, ஒரு அருந்ததி சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரை தலைவராக்குது. ஒட்டுமொத்த கட்சியும் கட்டுப்படுது. இந்த கட்டுப்பாடு, இந்த கொள்கை, அவங்க என்னமோ இந்த கொள்கைக்காக, இந்த ஆர் எஸ் எஸ் உடைய சித்தாந்தத்திற்காக, அது அந்த மக்களை அழிக்கக்கூடிய கொள்கையாகவும் சித்தாந்தமாக இருந்தா கூட அதற்கு கட்டுப்பட்டு நிக்கிறான் பாத்தீங்களா. இதுதான் பாஜகவினுடைய தொடர் வெற்றிக்கு காரணம். எப்போ காங்கிரஸ் அந்த மாதிரி தன்னை மாற்றிக்கொள்கிறதோ, ஒவ்வொரு இந்த பண்ணையார்த்தனத்தோடு ஒவ்வொரு இடத்துலையும் ஆளுக்கு ஆள் ஒரு கோஷ்டி வச்சுக்கிட்டு நான் ஜெயிக்கணும் நான் ஜெயிக்கணும் அப்படிங்கிறத தாண்டி கட்சி, கட்சியினுடைய நலன், கொள்கை, இந்த நாட்டு மக்களுடைய எதிர்காலத்தை மட்டும் முன்னிறுத்தி அவர்கள் அரசியல் செஞ்சா நிச்சயமாக வெற்றி பெற முடியும். ராகுல் காந்தி அந்த மனுஷன் மட்டும்தான் ஏதோ ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறாரு. அவருடைய உழைப்பு வீண் போறதை நினைக்கும் போது தான் ரொம்ப வருத்தமா இருக்கு. கடந்த காங்கிரஸ் கர்நாடகா தேர்தல் நடக்கும்போது தேர்தலில் பயங்கரமா வெற்றி பெற்றார்கள் சட்டமன்ற தேர்தலில். அப்போ நான் ஒரு வீடியோ போட்டேன், இந்த சேனல்ல, என்னுடைய பழைய சேனல்ல ஒரு வீடியோ போட்டேன். இந்த காங் கர்நாடகாவுடைய வெற்றி பாராளுமன்ற தேர்தல் எதிரொலிக்குமா? இந்த வெற்றி மட்டுமே கொண்டாட்டம், இந்த வெற்றி கொண்டாட்டம் உண்மையிலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை பிரதிபலிக்குமா? உண்மையிலேயே காங்கிரஸ்காரர்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோல தெளிவா சொல்லியிருந்தேன், பாராளுமன்ற தேர்தல் வேற, சட்டமன்ற தேர்தல் வேற. சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றோம்னு சொல்லி அசால்ட்டா இருக்கக்கூடாது. பாராளுமன்ற தேர்தலுக்கு மிக முக்கியமா ரொம்ப கஷ்டப்படணும், ஒர்க் பண்ணணும். குறிப்பா இந்த யூபி, மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், அதே மாதிரி ஹரியானா மாதிரியான பகுதிகளில் ரொம்ப கவனம் செலுத்தணும்னு போடும்போது காங்கிரஸ் கட்சியினுடைய மிக முக்கியமான ஒரு தலைவர், அவர் ஒரு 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 வேட்பாளராக கூட மாறி இருக்கணும். அவரு என்கிட்ட டைரக்டா பேசும்போது நீங்க பேசுனது தப்பு, அப்படி கிடையாது, நீங்க வந்து புகழ்ந்து தான் பேசணும், ஒரு எனர்ஜி ஊட்டுறது மாதிரி பேசணும் அப்படின்னு சொன்னாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் நான் என்ன சொன்னனோ அது நடந்துச்சு. அதே மாதிரிதான் இவர்களுடைய அந்த அசால்ட்ல தவிர இவங்களுக்கு வேற வழி இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு தேர்தலை சந்திக்கும் போது இந்த மாதிரியான ஆஹ் பலவீனங்கள் வரத்தான் செய்யும். ஒவ்வொரு தேர்தல் முடிவு வரும்போதும் நாங்கள் தோல்வியிலிருந்து பாடம் கற்றுக்கொள்கிறோம்னு சொல்லுவாங்க. ஆனா என்னத்த பாடத்தை கத்துக்கிட்டாங்கன்னு தெரியல. ஒருவேளை அந்த அந்த ஓட்டு திருட்டு அல்லது அந்த ஆஹ் வாக்கு மிஷின்ல பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொன்னா இதற்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கணும், மக்களை விழிப்புணர்வுடைய செய்யணும், கொள்கை அடிப்படையில் அரசியலை கட்டமைக்கணும். அப்படி கட்டமைச்சா மட்டும்தான் பாஜகவை வீழ்த்த முடியும் அப்படிங்கிறத தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். சரி, அப்படியே தமிழ்நாட்டுக்கு வருவோம். தமிழ்நாட்டுல நேற்றைக்கு ஒரு சில திமுகவுடைய சொம்புகள் வந்து என்ன பண்றாங்கன்னா காங்கிரஸை மிக கடுமையாக விமர்சனம் பண்றாங்க. bjp கூட விமர்சனம் பண்ணல, காங்கிரஸை விமர்சனம் பண்றாங்க. பீகார்ல ஜெயிப்பதற்கு வக்கு இல்ல, அறுபத்தோரு தொகுதியை வாங்கிட்டு ஆறு தொகுதியில ஜெயிக்கிறாங்க. தமிழ்நாட்டுல போனா போகுதுன்னு உங்களுக்கு பிச்சை போட்டிருக்கிறோம், இந்த தேர்தலில் பதினோரு சீட்டு தான், பத்து சீட்டு தான், இருபது சீட்டு தான், அதுதான் உங்களுடைய பலம் அப்படின்லாம் சொல்லி அவங்களை ரொம்ப கேவலப்படுத்துறாங்க. காங்கிரஸை சேர்ந்த ஒரு சில பேர் கூட அதுக்கு பதில் சொல்லியிருக்கிறாங்க. ஆர் எஸ் பாரதியினுடைய மகன்லாம் ரொம்ப கேவலமா பதிவு போட்டிருக்கிறாங்க. அதெல்லாம் போட்டு மீம்ஸ் எல்லாம் போட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த நேரத்துல மறைமுகமாக இன்னொரு பிரச்சாரம் இங்கே செய்யப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல bjp இதே மாதிரி தமிழ்நாட்டுல வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல bjp வெற்றி பெறுவதற்கு காரணம் யாராக இருக்க போகிறார்னா vijay காரணமாக இருக்க போகிறார். vijayயை வைத்து vijayயினுடைய vijay மூலமாக இந்த சிறுபான்மை சமூகத்தினுடைய இளைஞர்களுடைய வாக்குகள் பிரிக்கப்பட்டு அதன் காரணமாக எப்படி பீகார்ல மற்ற மாநிலங்கள்ல பாஜக வெற்றி பெறுகிறதோ அதே மாதிரி தமிழ்நாட்டில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு உருட்டை உருட்டுறாங்க. முதல்ல உங்களுக்கு எல்லாம் ஒரு மிக முக்கியமான விஷயத்த சொல்றோம். பீகார்ல bjp ஒரு ஸ்ட்ராங்கான இடத்துல தான் இருக்கிறாங்க. கடந்த தேர்தலில் கூட எழுபத்தஞ்சு சீட்டு பெற்றாங்க. அவர்களை விடவும் குறைவான சீட்டு வாங்கிய நிதிஷ்குமாரை முதலமைச்சராக்குனாங்க. கூட்டணி தர்மம் அப்படிங்கிற அடிப்படையில் அவங்களுக்கு தெரியும் எப்படி நிதிஷ்குமார் கொஞ்ச நாள்ல அவருடைய இது முடிஞ்சிரும், அதுக்கப்புறம் ஒட்டுமொத்த கட்சியும் அபக அபகரிச்சிடலாம், கபலீகரம் செஞ்சிடலாங்கிற அவங்களுடைய ஒரு நீண்ட கால செயல் திட்டமா இருந்தாலும் அவங்க அதை விட்டு கொடுத்தாங்க. விட்டு கொடுத்து அந்த அவங்களுக்கு என்னன்னா, யார் ஆட்சி செஞ்சாலும் பிரச்சனை இல்லை, அவர்களுடைய நிர்வாகம் மாதிரியே நடக்கணும், அவர்களுடைய கொள்கை கோட்பாடுகளுக்கு உட்பட்டு நடக்கணும் அப்படிங்கிறதான் எண்ணம். இப்போ தமிழ்நாட்டுல பிஜேபிக்கு வாய்ப்பே இல்லை. bjp அப்படின்னு சொல்லக்கூடிய கட்சியை முதல்ல முதல்ல தமிழ்நாட்டுல ஒரு ஒரு அங்கீகரிக்கப்பட்டு அதுல எம்எல்ஏ எம்பிக்களாக மாத்தியதே திமுக தான். இந்த திமுக தான் இன்னைக்கு என்ன சொல்லுதுன்னா, பிஜேபியை வந்து மறைமுகமாக vijay கொண்டு வருகிறார், vijay வெற்றி பெற்றார் அல்லது vijay போட்டியிட்டு விஜய்க்கு வாக்களித்தால் அதன் மூலமாக bjp வருவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக நின்று தேர்தலை சந்திச்சு வெற்றி பெறுவதற்கு தகுதி இல்லாதவர்கள், திராணி இல்லாதவர்கள் இந்த மாதிரி ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க. தமிழ்நாட்டுல bjp அப்படிங்கிற பார்ட்டிக்கு அறவே இது கிடையாது, மக்கள் அங்கீகரிக்கவே இல்லை. மக்கள் அங்கீகரிக்காத ஒரு கட்சியை மீண்டும் மீண்டும் முன்ன கொண்டு வந்து நிறுத்துறதே ஒரு மிகப்பெரிய ஆபத்து. இதை வந்து திமுக செய்யுது. திமுக திமுகவுடைய செயல் திட்டமே பிஜே அதிமுக இருக்கக்கூடிய இடத்துல பிஜேபியை கொண்டு வந்து நிறுத்தணும். நிறுத்திக்கிட்டு முழுக்க முழுக்க இந்த சிறுபான்மை சமூகத்தினுடைய வாக்குகளை bjp அப்படிங்கிற ஒரு பூச்சாண்டியை காண்பித்து அவங்க வந்துருவாங்க எங்களுக்கு ஓட்டு போடுங்க, அவங்க வந்துருவாங்க எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி இந்த மக்களுடைய வாக்குகளை அறுவடை செய்யணும். அது கிட்டத்தட்ட பன்னிரெண்டு பதிமூணு சதவீத ஓட்டுகள் சாலிடா நமக்கு வந்துடும் அப்படிங்கிற ஒரே ஸ்ட்ராட்டஜியை மட்டும்தான் வச்சிருக்காங்க. அதுதான் இவங்க பிஜேபியை முன்னிறுத்தக்கூடிய வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலே தமிழ்நாட்டுல bjp மாதிரியான கட்சி வரக்கூடாது அப்படின்னு சொன்னா பி திமுக வெர்சஸ் tvk அப்படிங்கிற காம்படிஷன் இன்னும் கடுமையாக தமிழ்நாட்டுல மாறணும். திமுக அதை விரும்பவே இல்லை. ஆனா களம் அப்படிங்கிறது tvk vs dmk தான். ஆனா திமுக அதை மடமாற்றம் செய்கிறது. தி ஏன்னா tvk vs dmk அப்படிங்கிற களம் தான் திமுகவை வீழ்த்த போகிறது. அவர்கள் அதிமுகவிடம் தோற்பதற்கு கூட தயாராக இருப்பாங்க, பிஜேபியிடம் தோற்பதற்கு கூட தயாராக இருக்கிறாங்க. ஆனா தி தவெகவிடம் தோற்றுட்டுன்னு சொன்னா ஒரு மிகப்பெரிய சிக்கலாயிரும், ஒரு மிகப்பெரிய கேவலமாயிரும். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இதே மாதிரிதான் விஜயகாந்தனுடைய அலை அடித்து ஆஹ் எதிர்கட்சி தலைவர் அந்தஸ்தை கூட இழந்துட்டோம். அதே மாதிரி ஒரு மீண்டும் ஒரு சூழல் வரணும் வரும் அப்படின்னா vijay அவர்களை எப்படியாவது ஓரம் கட்டணும், vijay அவர்களை எப்படியாவது தகர்த்தணும் அப்படின்னு சொன்னா அவர் மேல இந்த அவதூறுகளை பரப்பணும் அப்படிங்கிறாங்க. உண்மையிலே தமிழக மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல bjp தமிழ்நாட்டுல வரக்கூடாது அப்படின்னு சொன்னா ஒட்டுமொத்த மக்களும் சேர்ந்து ஆதரிக்க வேண்டிய ஒரே கட்சி thamilaga vetri kazhagam தான். தவெகவை ஆதரிங்கள். தவெக versus D M D dmk அப்படிங்கிற போட்டி தமிழ்நாட்டுல உருவாகிரும். அதிமுக அதோட கூட்டணியில், பாஜக அதோட கூட்டணியில் இருக்கக்கூடிய அதிமுக ஏற்கனவே மக்கள் மத்தியில அங்கீகரிக்கப்படாமல் போயிடுச்சு. அது அப்படியே போயிடும். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று அந்த காலகட்டத்துல எல்லாம் பாஜகவை நோட்டாவோடு தான் போட்டி போடுறோம் அப்படின்னு. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு அவர்களோடு சில கட்சிகள் கூட்டணி சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் அவர்களை பற்றி அதிகமாக செய்திகளும் பேச தொடங்கினதுக்கு அப்புறம் தான் அவர்கள் தமிழ்நாட்டுல கொஞ்சம் வளர்ச்சி அடைந்து வருகிறார்கள். அதுக்கு முன்னாலாம் அவங்க சுத்தமா கிடையாது.
அந்த நிலைமைக்கு நம்ம மீண்டும் கொண்டு வரணும்னா dmk வெர்சஸ் tvk அப்படிங்கிற காம்படிஷனை ரொம்ப ஹெவியா கொண்டு போகணும். அப்படின்னா மட்டும்தான் இங்க பாஜக மாதிரியான கட்சிகள் புறந்தள்ளப்படும். பாஜக மாதிரியான கட்சிகள் உண்மையிலேயே புறக்கணிக்கப்பட வேண்டியது காலத்தினுடைய கட்டாயம். அவர்களை ஃபீல்டில், அவர்களை களத்துல இருந்து அவர்களை அவர்களோட பேசுபொருளாகவே மாற்றக்கூடாது, பேசு பொருளாகவே அவங்க இருக்கக்கூடாது. இங்க ஒரு பொய்யான பிம்பத்தை கட்டமைக்கிறார்கள். பாஜகவை ஒரு பூமா கொண்டு வந்து பொய்யாக கட்டமைக்கக்கூடிய காரணத்தினால்தான் இங்க பாஜகவுக்கு செல்வாக்கு உயர்ந்தது மாதிரியான ஒரு உணர்வு உருவது. ஆனா அப்படி எதுவுமே கிடையாது. மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதிமுக பாஜக கூட்டணி ஏற்றுக்கொள்ளவில்லை. மக்கள் முடிவா இருக்கிறாங்க. பாஜக dmk வெர்சஸ் tvk அப்படிங்கிற போட்டியில இருக்கிறாங்க. போட்டி தான் இந்த தேர்தலில் வரப்போகுது அப்படிங்கிறது இருக்கிறாங்க. அதை கடுமையாக இன்னும் அதிகமாக போச்சு அப்படின்னு சொன்னா நிச்சயமாக இடையில இருக்கக்கூடிய கட்சிகள் இந்த மூன்றாவது நாலாவது அணி ஒன்றும் இருக்காது, எல்லாம் முடிஞ்சு dmk வெர்சஸ் tvk அப்படிங்கிற காம்படிஷன் வந்துடும். இவங்க சொன்னாங்க இல்லையா, ஓவைசி மாதிரி ஓட்டை பிரிக்கிறாரு அப்படின்னு சொல்லி. ஓவைசி ஒரு தொகுதியில நிக்கிறாருன்னா அது ஒரு குறிப்பிட்ட சமூக மக்கள் மட்டும்தான் அவரை அவருடைய அவருடைய அவருக்கு வாக்கு செலுத்த வேண்டிய சூழல் இருந்தது. ஏன்னா அவர் ஒரு இஸ்லாமிய கட்சியை சேர்ந்தவர், இஸ்லாமிய தலைவர் அப்படிங்கிற பட்சத்தில் இஸ்லாமியர்கள் தான் அதிகமாக அவரை அவரை வந்து ஆதரிப்பார்கள். ஆனா thamilaga vetri kazhagam அப்படி கிடையாது. அனைத்து சமூக மக்களுடைய ஆதரவோடு, பேர் ஆதரவோடு இருக்கக்கூடிய கட்சி. அப்படிப்பட்ட கட்சி தான் தமிழ்நாட்டுல திமுகவுக்கு மாற்றாக இருக்கணும். அதிமுக இருந்துச்சு, அந்த இடத்த அதிமுக விட்டு கொடுத்துட்டு இப்ப பாருங்க, எஸ்ஐஆர் ஆதரிக்கிறாங்க, bjp கொண்டு வரக்கூடிய சட்டங்கள் அத்தனையுமே ஆதரிக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல தமிழர் நலனை விட்டு கொடுத்து விட்டார்கள். தமிழ்நாட்டுல ஒரு ஒரு கட்சி இருக்கணும்னா பெரியாருடைய கொள்கையை பின்பற்றணும், அண்ணாவுடைய கொள்கையை பின்பற்றணும், இந்த மதவெறி கொள்கைகளுக்கு எதிராக இருக்கணும், இப்படிங்கிற சில ஆஹ் சட்டத்திட்டங்கள்லாம் இருக்கு. இதை யார் பின்பற்றுகிறார்களோ அவர்கள் தான் தமிழ்நாட்டினுடைய பிரதான அரசியல் கட்சியாக இருந்தா மட்டும்தான் தேர்தலில் வந்து பாஜக மாதிரியான வகுப்புவாதம் செய்யக்கூடிய, வகுப்புவாத ஆஹ் பிரச்சனைகளை செய்யக்கூடிய கட்சிகள் புறக்கணிக்கப்படும் அப்படின்னு சொன்னா தமிழ்நாட்டுல மிக முக்கியமாக வரக்கூடிய தேர்தல் tvk வெர்சஸ் dmk அப்படிங்கிற காம்படிஷன் தான் இருக்கணும். அதை தள்ளி விட்டு இந்த திமுக காரன் சொல்றது மாதிரி vijay வந்து ஓட்டை பிரிச்சுடுவாரே, அதிமுக வந்துடும் bjp வந்துடும் சொல்றதெல்லாம் அதெல்லாம் கட்டுக்கதை. எந்த அளவுக்கு நம்ம திமுக ஓட்டை பிரிக்கிறோமோ அதுல டபுள் மடங்கு நம்ம அதிமுக பாஜக ஓட்டை பிரிக்கிறோம். நான் அதற்கு கண்கூடா சாட்சி. கன்னியாகுமரி மாவட்டம் உங்களுக்கு தெரியும், மிகப்பெரிய பாஜக பெல்ட். பல ஊர்கள்ல திமுகவால போகவே முடியாது. காங்கிரஸ் இருக்கும், அதிமுக இருக்கும், இல்லைன்னா கடுமையாக bjp தான் இருக்கும். அந்த இடத்துல bjp யை உடைச்சி தவெக கொடி நாட்டி இருக்கிறோம், கட்சியை கட்டமைச்சிருக்கிறோம். பல ஊர்கள்ல பல ஊர்கள்ல உண்மையிலே சொல்றோம், எங்க மாவட்டத்துல எல்லாம் bjp க்கும் தவெகவுக்கும் தான் போட்டியே.
அது சைலண்டா நடக்குது. அது சைலண்டா பல ஊர்கள்ல போட்டி பயங்கர மிக கடுமையாக இருக்குது. bjp எல்லாம் bjp யை தாண்டி நுழைய முடியாத பல ஊர்கள்ல தவெக ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து தன்னுடைய கட்டமைப்பை விரிவுபடுத்தி இருக்கிறது, வளர்ச்சி பாதையில கொண்டு போயிருக்கு. ஸோ அதுவே மிகப்பெரிய பலவீனம் தான் bjp க்கு. அப்படி உண்மையிலே bjp யை வீழ்த்துவதற்கான தகுதியோடு இருக்கக்கூடிய கட்சி thamilaga vetri kazhagam தான். மக்கள் ஒட்டுமொத்தமாக தவெகவை ஆதரித்தால் நிச்சயமாக தமிழ்நாட்டில் வகுப்புவாத செய்யக்கூடிய கட்சிகள் முன்னேறாது, வெற்றி பெற முடியாது. bjp யை ஓரங்கட்டலாம். ஜாதி மதம் கடந்து ஒட்டுமொத்த மக்களும் thamilaga vetri kazhagam ஆதரியுங்கள். நிச்சயமாக bjp இல்லாத, அதே மாதிரி இந்த திமுக சமூக நீதி சமத்துவம் அப்படிங்கிற பேர்ல பாசிச சிந்தனையோடு இருக்கக்கூடிய திமுகவையும் வீழ்த்துறோம். ஒரே நேரத்துல admk பாஜக கூட்டணியும் வீழ்த்தி வெற்றி கொடியை நாட்டி மக்களாட்சியை தமிழ்நாட்டில் நிலைபெற செய்யணும் அப்படின்னு சொன்னா மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து thamilaga vetri kazhagam vijay அவர்களை தான் ஆதரிக்கணும். இதுதான் மிக முக்கியமான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுனுடைய மிக நேர்த்தியான முடிவாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. அன்பு சகோதரர்களை, இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். நன்றி.